வாய்ப்புகள் வரும் என்று வாசற்படியை பார்த்து காத்து கொண்டிருக்காதே. வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவனை விட தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்கி கொள்பவனே வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகளை பெறுகிறான். துக்கமில்லாத வீடுமில்லை, துயரமில்லாத மனிதனும் இல்லை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உங்கள் எண்ணத்தில் தூய்மை இருந்தால் நீங்கள் எதற்கும் அஞ்சாமல் எவ்வளவு பெரிய துன்பங்களையும் துரத்தியடிக்கலாம். தொலைந்து போன வாய்ப்புகளை நினைத்து வருந்துவதை விட வரப்போகும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கற்றுக்கொள்வதே சிறந்தது. பயந்தவர்களாக இருக்காதீர்கள், எதற்கும் துணிந்தவர்களாக இருங்கள். பயந்தவன் கவலைகளோடு தினம் தினம் போராடுகிறான். எதற்கும் துணிந்தவன் நடப்பது நடக்கட்டும் என்று வாழ்க்கையோடு போராடுகிறான். உனக்கான அழைப்பு வரும் வரை உன் உழைப்பு அவசியம் வெற்றியை பெற்றுக்கொள்ள. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமும் இல்லை, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் இல்லை. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டும்தான் இங்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுக்கிறது. கடவுளே வந்து கை கொடுத்தாலும் நம்பிக்கை இல்லை என்றால் நீ கரை சேர்வது கடினம்தான். முதலில் நீ உன் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நிராகரிப்புகளை தாங்கிக் கொண்டு அமைதியாக முன்னேறிச் செல். உன்னை நிராகரித்தவர்களுக்கு நீ யார் என்பதை நிரூபித்து காட்டு உனது மகத்தான வெற்றிகளால். எளிமையான வாழ்க்கை கிடைத்தால் போதுமென்று நினைத்து விடாதீர்கள். கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள தேவையான பலத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்துவிட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒவ்வொன்றாக விலகிக் கொள்ளும். காலம் உனக்கு கண்டதையும் காண்பித்து மயங்கச் செய்யும். நீ எதிலும் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையே அது அழித்துவிடும். எப்போதும் விழிப்புடனிரு. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்கள் முயற்சிகளை தடுத்து நிறுத்த இந்த உலகில் யாராலும் முடியாது. உன் நம்பிக்கையில் நீ உறுதியாக இருக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன் நம்பிக்கையை மீறி உனக்கு எதுவும் நடந்துவிடப் போவதும் இல்லை. எதற்காகவும் உன் நம்பிக்கை மட்டும் சிதைந்து விடாமல் பார்த்துக்கொள். இன்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நாளை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ உன் மீது வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உண்மையும் நம்பிக்கையும் உன்னோடு இருக்கும் வரை உன் கனவுகள் ஒரு நாளும் பொய்த்து போகாது.
உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் சொன்னதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான் வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்று இருக்கும் நிலைமையை வைத்து நாளைய பொழுதை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலைமையை மாற்ற ஒரு வினாடி போதுமானது. வாழ்க்கையில் இழந்தவைகளையே நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாதே. பெற்றதை நினை. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் கொள். வாழ்க்கை சிறக்கும். நொந்து போனவர்களின் வாழ்க்கையை படிப்பினையாக எடுத்துக்கொள். உழைத்து உயர்ந்தவர்களின் வாழ்க்கையை குறிக்கோளாக எடுத்துக்கொள். இந்த உலகில் நீயும் சாதிக்கலாம் எளிதாக. இந்த உலகில் பணத்தால் வாங்க முடியாத பல விஷயங்கள் உண்டு. அன்பு, மரியாதை, பொறுமை, மகிழ்ச்சி, மன நிம்மதி, பகுத்தறிவு, ஒற்றுமை, விசுவாசம், புத்திசாலித்தனம் இவைகளை நீ எவ்வளவு பணத்தை கொட்டி கொடுத்தாலும் பெற்றுவிட முடியாது. கடந்து போன நேரத்தில் வாழ முடியாது, வாழப்போவதை அறியவும் முடியாது. அனுபவங்களில் அடித்தளம் அமைத்து இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்து இன்முகத்துடன் வாழ்ந்திடுங்கள். ஒவ்வொரு நாளும் இளமை கழிந்து கொண்டே இருக்கிறது, முதுமை கூடிக்கொண்டே இருக்கிறது. செய்ய வேண்டியவைகளை சரியான நேரத்தில் செய்துவிடு. ஏனென்றால் காலம் உன் கையில் இல்லை, காலத்தின் கையில்தான் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆயுதங்களே இல்லாமல் ஒருவரை கடுமையாக காயப்படுத்திவிட முடியும் உங்களது வார்த்தைகளால். கூர்மையான கத்தியை விட நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள்தான் கவனமாக கையாள வேண்டும். பிறருக்கு கொடுப்பதற்கு உங்களிடம் எதுவும் இல்லை என்றால் கனிவான வார்த்தைகளையாவது பேசுங்கள். கடுமையான வார்த்தைகளை பேசி காயப்படுத்தி விடாதீர்கள். நீங்கள் சுயநலமாகவே வாழ்ந்து விடுங்கள், அதில் தவறேதும் இல்லை. மற்றவர்களுக்காக வாழ்ந்தால் நீங்கள் நல்லவர் என்ற பெயரை அடையலாம் என்று நினைக்காதீர்கள். மற்றவர்களுக்காக வாழ்ந்தால் நீங்கள் நல்லவர் என்ற பெயரை அடையலாம் என்று நினைக்காதீர்கள். எல்லோரும் உங்களை பயன்படுத்தி கொள்ளத்தான் பார்ப்பார்கள். உங்களை பயன்படுத்தி கொள்கிறவர்கள் பாதியிலேயே உங்களை விட்டு விலகியும் சென்று விடுவார்கள். நீங்கள் நல்லவர் என்று பட்டம் கொடுக்க மற்றவர்கள் ஒன்றும் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லோருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நாம் தேவைப்படும் போது மட்டும் நம்மிடம் வந்து பேசுபவர்களின் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதில் எந்த விதத்திலும் அவசியமில்லாதது. என்னிடம் எதுவும் இல்லை என்று சொல்லும்போது வரும் வலியை விட உன்னிடம் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை எதிர்கொள்ளும் போது வருகின்ற வலி அதிகம். எல்லாம் கிடைத்துவிட்டால் அலட்சியமும் ஆணவமும் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காமல் செய்துவிடுகிறது காலம்.
நீ எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சில இடங்களில் முட்டாளைப் போல் நடிக்கவும் பழகிக்கொள். அப்போதுதான் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். சில இடங்களில் என்ன நடந்தாலும் அமைதியாகவே இருந்து விடுங்கள். நம் பேச்சுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் அமைதியாக இருப்பதே சிறந்தது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில்தான் தெரியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் உன்னை தூசி என்று நினைத்தோம் என்று. வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசைதான், நம்மை யாரெல்லாம் தாழ்த்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் முன் தலைநிமிர்ந்து வாழ்ந்து கடப்பதுதான். மற்றவர்களுக்காக இறைவனிடம் முறையிடும் பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களுக்காக நீங்கள் இறைவனிடம் எதற்காகவும் முறையிட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானதை இறைவனே அறிந்திருக்கிறார். ஆலயங்கள் செல்கின்றோம் ஆண்டவனை காண்பதற்கு. அதற்கு பதிலாக அனாதை இல்லங்களுக்கு செல்லுங்கள். எல்லோரும் உங்களை காண்பார்கள் ஆண்டவனாக. புரிதல்களே இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் ஒரு பயனுமில்லை. உடனிருக்கும் உறவுகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை இன்பம் நிறைந்ததாய் மாறும். வாழ்க்கையில் எதையும் நீங்கள் எளிதாக தொலைத்து விடுகிறீர்கள். நீங்கள் தொலைத்துவிட்ட எதுவும் மீண்டும் எளிதாக கிடைப்பதில்லை. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. இன்றைய உலகில் சரியாய் இருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான். நரியாய் இருப்பவன்தான் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். சரியோ தவறோ ஒன்றுக்கு பலமுறை யோசித்து முடிவெடு. நீ செய்ய போவது எதுவாக இருந்தாலும் உன் இதயம் சொல்வதை செய். ஏனென்றால் அதனால் வரும் விளைவுகளை தாங்கும் சக்தி உன் இதயத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது.